துணைப்பாடம் மகிழ்ச்சிக்கான வழி. முல்லா நஸ்ருதீன் பெரும் புலமையும் அறிவாற்றலும் மிக்கவர். அவருடைய ஒவ்வொரு கதையிலும் ஏதேனும் ஓர் ஆழ்ந்த தத்துவமோ குறிக்கோளோ இடம்பெற்றிருக்கும். பிறர் மனம் புண்படாத வகையில் நகைச்சுவை உணர்வும் சிந்தனையை தூண்டும் வகையில் கதையும் அமைந்திருக்கும். முல்லா நஸ்ருதீன் ஒருமுறை வெளியூருக்கு சென்று கொண்டிருந்தார். செல்லும் வழியில் மரத்தடியில் ஒருவர் உட்கார்ந்திருப்பதை பார்த்தார். அவரை பார்ப்பதற்கு பணக்காரர் போல காணப்பட்டாலும் அவருடைய முகம் ஏனோ வாடியிருந்தது. இதனை குறிப்பால் உணர்ந்த முல்லா மரத்தடிக்கு சென்று அருகில் உட்கார்ந்தார். ஐயா, தங்களை பார்த்தால் செல்வ குடும்பத்தைச் சேர்ந்தவர் போல் தோன்றுகிறது. உங்கள் முகத்தை பார்க்கும்போது ஏதோ கவலையில் இருப்பது போல் தெரிகிறது. தங்கள் கவலைக்கு என்ன காரணம், நான் தெரிந்து கொள்ளலாமா என்று முல்லா கேட்டார். முல்லாவை அந்த மனிதர் ஏறிட்டு பார்த்தார். ஐயா, நீங்கள் கூறுவது சரியே. நான் வசதியான குடும்பத்தில் பிறந்தவன் தான். எனக்கு ஏராளமான சொத்துக்கள் உள்ளன. இருப்பினும் ஒரு நிமிடம் கூட என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. என்னுடைய செல்வங்களையெல்லாம் யாராவது என்னிடமிருந்து கவர்ந்து போய்விடுவார்களோ என்று அச்சமாக இருக்கிறது. இப்போது கூட என் கையில் இருக்கும் 1000 பொற்காசுகள் அடங்கிய பையை யாராவது பறித்து விடுவார்களோ என்று பெரும் கவலையாக இருக்கிறது என்று கூறினார். இதனை கேட்டுக்கொண்டே இருந்த முல்லா திடீரென்று அந்த பணக்காரரின் பணப்பையை பிடுங்கிக் கொண்டு ஓடத் தொடங்கினார். அதை பதறிய பணக்காரர், என் பணம், என் பணம், யாராவது ஓடி வாருங்களேன், என் பணம் பறிபோகிறதே என்று அலறியவாறு முல்லாவின் பின்னால் ஓடினார். அவரிடம் பிடிபடாமல் முல்லா அங்கும் இங்கும் ஓடி அவருக்கு போக்கு காட்டிவிட்டு மீண்டும் அந்த மரத்தடிக்கே வந்து சேர்ந்தார். அப்பணக்காரரின் பணப்பையை மரத்தடியில் வைத்துவிட்டு மரத்துக்கு பின்னால் சென்று ஒளிந்து கொண்டார். முல்லாவை பின்தொடர்ந்து ஓடியும் அவரை பிடிக்க இயலாமல் மூச்சு வாங்க அந்த மரத்தடிக்கு மீண்டும் வந்து சேர்ந்தார் அப்பணக்காரர். அங்கே பணப்பை இருந்தது. அதனை கண்டவுடன் மிகவும் மகிழ்ச்சியடைந்த அவர், கடவுளே, இப்போதுதான் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். காணாமல் போன பணம் மீண்டும் கிடைத்ததில் என்னுடைய கவலைகளெல்லாம் பறந்துவிட்டது என்று கூறினார். மரத்துக்கு பின்னால் மறைந்திருந்த முல்லா இப்போது மெதுவாக வெளியில் வந்தார். ஐயா, வாழ்க்கையில் ஒரு நிமிடம் கூட மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டீரே, உங்கள் வருத்தத்தை நீக்குவதற்காகத்தான் நான் பணப்பையை பறித்துக் கொண்டு ஓடினேன்.
பறிபோய்விட்டதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்த செல்வம் திரும்பி கிடைத்ததும் உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? நீங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே இல்லை அல்லவா என்றார் முல்லா. பணக்காரரும் மகிழ்ச்சியுடன், ஆமையா, நீங்கள் சொன்னது உண்மைதான். பணப்பை மீண்டும் கிடைத்ததும் நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்றார். பின்னர் முல்லாவை பார்த்து, ஐயா, உங்களை பார்த்தால் வசதியானவர் இல்லை போன்று தோன்றுகிறது. நீங்கள் மிகவும் முக மலர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதன் காரணத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா என்று பணக்காரர் கேட்டார். அது வேறொன்றுமில்லை, தன்னுடைய வேலைக்கு தன்னுடைய தேவைக்கு அதிகமாக சொத்துக்களையோ செல்வத்தையோ சேர்த்து வைத்திருக்கும் மனிதன் பேராசை கொண்டவனாகிறான். பொருளை மென்மேலும் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமே அவனை பேராசைக்காரனாக ஆக்குகிறது. அந்த செல்வத்தை எல்லாம் பாதுகாக்க வேண்டுமே என்று அவன் நினைக்கும் போது மகிழ்ச்சியும் அவனை விட்டு நீங்கிவிடுகிறது. தன் இன்றியமையாத தேவைக்கு மட்டுமே பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறேன், அதனால் நான் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன் என்றார் முல்லா. முல்லா கூறிய சீரிய உண்மையை புரிந்து கொண்ட பணக்காரர் தம்மை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். அளவுக்கு அதிகமாக தான் சேர்த்து வைத்த செல்வத்தை, அளவுக்கு அதிகமாக தான் சேர்த்து வைத்திருந்த செல்வத்தை எல்லாம் எவ்வாறு நல்ல வழிகளில் செலவிடலாம் என்று மனக்குள்ளே திட்டமிடத் தொடங்கினார். நிமிடம் என்ன, இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வழி சொன்ன முல்லா வருகிறேன் ஐயா என்று கூறியவாறே நடையை கட்டினார். ஒரு நிமிடம் என்ன, இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வழி சொன்ன முல்லா வருகிறேன் ஐயா என்று கூறியவாறே நடையை கட்டினார்.